Bigg Boss season eight நிகழ்ச்சியை விட்டு நடிகர் அருண் பிரசாத் அவர்கள் எலிமினேட் ஆனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்த சீசன்ல டைட்டில் வின்னரா கூட நடிகர் அருண் பிரசாத் அவர்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன நிலையில இப்ப அவரோட எலிமினேஷன் ஏமாற்றத்தை மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. மேலும் இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இது அன்பேரான ஒரு எவிக்ஷன், அருண் ரொம்பவே நல்லா கேம் பிளே பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னு கோவமா திட்டிட்டும் வராங்க. இந்த நிலையில இப்போ இதை பார்த்து நடிகை அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸ் சீசன் எயிட்ல அருண் டைட்டில் வின்னரா வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஆனா இப்படி அவரை கடைசி நேரத்துல எலிமினேட் பண்ணது ரொம்பவே அன்பேரா இருக்கு. அவருக்கு மக்கள் சப்போர்ட் எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி அவர் இந்த சீசன் முழுக்க அவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காரு. எனக்கு பர்சனலா இந்த எலிமினேஷன் சுத்தமா பிடிக்கல. இந்த சீசன்ல பல விஷயங்கள் ஏத்துக்க முடியாத மாதிரி தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அருண் தான் உண்மையான டைட்டில் வின்னர். அது நடக்காம போனது ரொம்பவே கஷ்டமாவும் சோகமாவும் இருக்கு. அதே சமயத்துல இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ண எல்லா ரசிகர்களுக்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன். கூடிய சீக்கிரமே நாங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அர்ச்சனா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழா த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.